கண்ணு எல்லாருக்கும் வணக்கம்பா. கண்ணு செவலையிலே இது நல்லா ஜர்ஜி மாடுப்பா.
சரிங்கண்ணா.
நேரம் 10 10 கரை வரும்பா. ரெட்டை முதுவு, நல்லா குறுங்கால் மாடு, குத்து குழாம்பு, காம்பு அரை அடிக்கு ஒரு காம்பு இருக்கும். மாடு சூப்பரான மாடு கண்ணு. 6 பல்லு, ரெண்டாவது ஈத்து. எந்த அளவுக்கு வாங்கிட்டு போகிறவங்க கவனிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு பொருள் நல்லா இருக்கும். நீ ஏப்பா 10 சொன்னி ஏன் வரலன்னா எங்களை கேட்கக்கூடாது. நீ கவனிக்கிற அளவுக்கு வரும், கவனிக்கலைன்னா குறையும். அது வந்து அவங்கவுங்க பராமரிப்பு என்னவோ அது மாதிரி தான். நல்லா பிள்ளைங்க மாதிரி பார்த்துக்கிட்டா கறக்கும், கறக்காதெல்லாம் போகவே போகாது.
சரிண்ணா.
குறைஞ்சது அட ஒரு 20 வரனாலும் ஒரு 16 17க்கு பஞ்சம் வரவே வராது. மாடு நல்லா மடிச்சிட்டு நல்லா காம்போலாம் அருமையாக இருக்கும். நல்லா பாருப்பா, தோல் சேலை துணி மாதிரி நல்ல நைஸ் தோல், நல்ல நைஸ் முடி, நல்ல முது அகலம், முது ஒரு முழம் அகலம், ஒரு ஆள் ஏறி உருளைத்தண்டை அடிக்கலாம். நல்ல மடிசெட்டு ஃபுல்லாக வரும். நல்ல பை செட்டு அருமையாக இருக்குங்கண்ணு. தப்பு இருக்காது. நல்ல மாடு சாமி. கண்ணு சுழி பாருப்பா, ஒரே சுழி முதுகில், நெத்தியில் சுழியே இல்லை, சுத்தமாக இருக்குது. தப்பு எதுவும் இல்லை. பல்லு 6 பல்லு, ரெண்டாவது கண்ணு.
சரிண்ணா.
யார் வேணாலும் நேரில் வந்து வேணாலும் வாங்கிக்கலாம், செல்லில் பார்த்து வேணாலும் வாங்கிக்கலாம். நேரில் பார்த்தாலும் அமௌண்ட்டு பேமெண்ட் பண்ணால் உடனே ஆட்டோ பிடிச்சி அனுப்பிச்சி விட்ருவோம். செல்லில் பார்த்துட்டு பணம் போட்டாலும் உடனே ஆட்டோ வச்சு அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம்.
சரிண்ணா.
மாடு நல்லா தெளிவாக நல்லா இருக்கும்பா.
சரிண்ணா. ஓகேண்ணா.